Hi friends, welcome to our channel Kalam Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எஸ்ஐ தமிழ் டெஸ்ட்டு இருபத்தி மூன்றாவது தேர்வு தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வந்து இது இருபத்தி மூன்றாவது தேர்வு. இந்த தேர்வை நீங்கள் எப்படி எழுதணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பக்கத்தில் வந்து ஒரு நோட்டு எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நான் கேள்வியை சொல்லும்போது ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன்ஸ் என்னன்றதை மார்க் பண்ணிக்கோங்க, எழுதிக்கோங்க. ஓகேங்களா? நான் ஆன்சர் சொன்னோன்னே கரெக்டாக எழுதியிருந்தீங்க அப்படின்னா டிக் போட்டுட்டு மொத்தம் எத்தனை கேள்விகளுக்கு எத்தனை கேள்விகள் சரியாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்கன்றதை கமெண்ட் பண்ணணும். இந்த மாதிரி தான் இந்த தேர்வு எழுதணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இருபத்தி மூன்றாவது தேர்வுனா அதுக்கு அடுத்த தேர்வு இருபத்தி நான்கு வரும். இப்போ சொல்கிற இயலுக்கு அடுத்த இயல் இரண்டு இயல்கள் அடுத்த வீடியோவில் வரும். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி தான் வந்து நடந்துட்டுருக்கு. அடுத்தடுத்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட காக்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் இருக்கும். அந்த காக்கி அப்படின்ற குரூப்பில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். காக்கி கலாம் ஸ்ட்ரீம்ஸ் அச்சீவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் டெலிகிராம் சேனல் இருக்குது. அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் அடுத்தடுத்த டெஸ்ட் பேட்ச் சொல்லுவோம். ஓகேங்களா? ஏன்னா ஜிகே டெஸ்ட் பேட்ச் அடுத்து வந்து ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து ஜிகே வந்து எஸ்ஐக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அதை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி எம்ஹெச்சி ப்ளஸ் அது இல்லாமல் குரூப் டூக்கான டெஸ்ட் பேட்சஸ் நிறைய போயிட்டுருக்கு. அது டெலிகிராம் லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், செக் பண்ணி பாருங்கள். அங்கே பார்க்கலாம். இது பொது தமிழ் தேர்வு இருபத்தி மூன்று பத்தாம் வகுப்பில் இருக்கக்கூடிய இயல் ஐந்து மற்றும் ஆறாம் இயல்கள் தேர்வு. ஓகேங்களா? ஸோ இப்போ உங்களுக்கானது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் ஓஎம்ஆர் ஷீட் வந்து ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஜெராக்ஸ் எடுத்து வச்சுட்டு ஒவ்வொரு தேர்வையும் நீங்கள் ஓஎம்ஆர் ஷீட்டில் மார்க் பண்ணி பாருங்கள். மார்க் பண்ண மார்க் பண்ண அந்த ஃபாஸ்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபாஸ்ட்டாக எழுத எழுத அங்கே போய் உங்களுக்கு டைம் ரொம்பவே மிச்சமாகும். ஓகேங்களா? அங்கே பார்க்கலாம். முதல் கேள்வி, வடமொழி கதைகளை தழுவி படைக்கப்பட்டவைகளில் பொருந்தாதது எது? ஆன்சர் இவற்றில் எதுவும் இல்லை. ஏன்னா இது மூன்று கதைகளுமே வடமொழியிலேருந்து தழுவி எடுக்கப்பட்டது தான். ப்ளஸ் கம்பராமாயணமும் வடமொழியிலேருந்து தான் எடுத்திருப்பாங்க. சீவக சிந்தாமணி ஆசிரியர் பார்த்தோன்னா திருத்தக்க தேவர். கம்பராமாயணம் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் மொத்தம் எத்தனை காண்டங்கள்ன்றது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் என்பதை பாதாள சாக்கடை என மொழிபெயர்த்தனர். அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் என்பதை புதை சாக்கடை என மொழிபெயர்த்தனர். இதில் பொருத்தமாக இருப்பது எது? ஆன்சர் புதை சாக்கடை என்பதுதான் பொருத்தமாக இருக்கு. ஸோ ஆன்சர் இரண்டு மட்டும். கீதாஞ்சலி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் தாகூர். கலீல் கிப்ரான் என்பவர் லெபனான் நாட்டைச் சேர்ந்தவர். தனிநாயக அடிகள் அப்படின்றவர் வந்து நிறைய நூல்கள்லாம் எழுதியிருப்பார். தனிப்பாடல் திரட்டு தான் அதிகமாக வந்து இவருடைய பெயர்களில் வரும். ஓகேங்களா? ஸோ பாரதியார் அப்படின்றவரை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு ஹண்டர் கமிட்டி வந்தப்போ வந்து பிறந்திருப்பார். பாண்டிய மன்னனின் பிழையை உணர்த்துவதற்காக இறைவன் எந்த கோவிலை விட்டு நீங்கி எங்கு சென்று தங்கினார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் கடம்பவன கோவிலை விட்டு நீங்கி வட திரு ஆலவாயில் தங்கினார்.
எந்த பாண்டிய மன்னன் மிகுந்த கல்வி அறிவு மிக்கவன் என கற்றோர் கூற கேட்டார் இடைக்காடனார்? ஆன்சர் குசேல பாண்டியன். பாண்டியன் நெடுஞ்செழியன் அப்படின்றவர் நெடுஞ்செழியன் நெடு அப்படின்னு வந்தாலே நெடுநல் வாடையுடைய பாட்டுடை தலைவர். கூன் பாண்டியர் அப்படின்றது சமணர்களை கழுவேத்தினவராக வந்து அறியப்படுறார். ஏன்னா அரிகேசரி தான் கூன் பாண்டியனாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. மொத்தம் எட்டாயிரம் சமணர்களை வந்து கழுவேற்றியதாக ஒரு இது வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது நமக்கு செவன்த்து சோஷியலில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். சிக்ஸ்த்து, புதிய நம்பிக்கை என்னும் கதையின் ஆசிரியர் யார்? ஆன்சர் கமலாலயன். அதில் வர ஒருத்தர் கேரக்டரோட பேர் தான் வந்து பெத்யோன் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். முத்துலட்சுமி அம்மையார் அப்படின்றவரை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பிறந்திருப்பாங்க. இவங்களுக்கு மூணு வருடத்துக்கு முன்னாடி எண்பத்தி மூணில் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் பிறந்திருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு வருடத்துக்கு முன்னாடி பாரதியார் பிறந்திருப்பாங்க. இந்த மாதிரி லைனாக வரும், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினவுதல் எவ்வகையான வினா? ஆன்சர் குழல் வினா. ஓகேங்களா? ஏன்னா நம்ம வாங்குறதுக்காக நம்ம கேட்குறோம். ஓகேங்களா? ஸோ நம்ம வாங்குறதுக்காக கேட்கும்போது அது கொடையாக ஆகாது. கொடைன்றது அவங்களா விருப்பப்பட்டு நமக்கு தர்றது. இது வந்து சிறுகதை இருந்தால் எனக்கு கொடுங்க, நான் இவ்வளோ அமௌண்ட்டு தரேன் அப்படின்னு சொல்லி நம்ம வாங்குறதுக்காக கேட்குறோம். அதனால அது குழல் வினா. கல்விசேர் மாந்தரின் இறைஞ்சி காத்தவை. இது வந்து கொஞ்சம் மிஸ்டேக், இறங்கி காத்தவைன்றது தப்பு, இறைஞ்சி காய்த்தவை அப்படின்னு சொல்லி வரணும். ஓகேங்களா? ஸோ இது எந்த நூலின் அடிகள்? ஆன்சர் சீவக சிந்தாமணி. திருத்தக்க தேவர் எழுதியது. சீவக சிந்தாமணி எழுதுவதற்கு முன் நரிவிருத்தம் அப்படின்ற ஒரு இதை வந்து எழுதியிருப்பார். காரணம் என்ன அப்படின்னா அவர் ஒரு துறவி. ஓகேங்களா? ஸோ சீவகன் வந்து இந்த இந்த இதில் வந்து சில பெண்கள் வந்து அதிகமாக மணந்திருப்பார். எட்டு பெண்கள் அல்லது ஒன்பது பெண்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எது அப்படின்றது தெரியலை. ஓகேங்களா? ஸோ எட்டு பெண்களை மணந்ததாக வந்து எழுதுறதுனால ஒரு துறவியால் அப்படி எழுத முடியுமா அப்படின்றது அந்த துறவியுடைய, அதாவது திருத்தக்க தேவருடைய குருவுக்கு வந்து என்ன பண்ணும், இவருக்கு வந்து ஒரு பரீட்சை வச்சு சீவக சிந்தாமணியை எழுத சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அந்த குரு என்ன பண்ணியிருப்பாரு, நீ வந்து அந்த இது நூலை வந்து கரெக்டாக எழுதிருவியான்னு தெரியல சீவக சிந்தாமணி, நீ ஒரு துறவி, ஸோ வந்து அது மனங்கள் பற்றி எழுதணும் அப்படின்றதுக்காக நீ வந்து முன்னோட்டமாக ஒரு நூல் எழுது, அதை பார்த்துட்டு நான் வந்து அவங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வந்து குருநாதர் சொல்லியிருப்பார். ஸோ அதை கேட்டு தான் ஃபஸ்ட் நரி விரதம் எழுதியிருப்பார். ஓகேங்களா? ஸோ அடுத்து மணிமேகலை அப்படின்றத பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஆசிரியர் யார்ன்றது உங்களுக்கான கேள்வி, ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள் இரண்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர். வளையாபதி அப்படின்ற நூலுக்கு வந்து ஆசிரியர் யார் அப்படின்றது தெரியவில்லை. ஓகேங்களா? குண்டலகேசிக்கு வந்து நாதகுத்தனார்னு சொல்லுவாங்க. குண்டலத்தை காதில் குத்தி தான் வைப்பாங்க, காது குத்தி தானே குண்டலத்தை போடுவாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. மகாபாரதம் ஒரு நிமிஷம் இருங்க, இதில் மேலே பாருங்களேன். ம் கல்வி சேர் மாந்தரின் இறைஞ்சி காய்த்தவை அப்படின்னா என்னென்னா, கல்வி சேர்ந்த அந்த மாந்தர்கள் மனிதர்கள்லாம் என்ன பண்ணுவாங்களாம், அப்படியே நெல் மணிகள் வந்து நிறைய இருக்கக்கூடிய நெற்கதிரி எப்படி சாய்ந்து நிற்குமோ அது மாதிரி பணிவாக நிற்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு பாடல் இது.
மாபாரதம் தமிழ்படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் என்னும் சின்னமனூர் செப்பேடு குறிப்பு உணர்த்தும் செய்தி எது? ஆன்சர் சங்க காலத்தில் மொழிபெயர்ப்பு இருந்தது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஏன்னா மா பாரதம், பாரதத்தை தமிழ் படுத்தும் அப்படின்னா பாரதத்தை தமிழ் மொழியில் வந்து எழுதக்கூடிய அந்த மதுராபுரி சங்கம் வந்து வச்சு அதை தமிழ் படுத்தி இருக்காங்க அந்த காலத்தில். ஓகேங்களா? ஸோ அதான் சங்ககாலம். சங்ககாலம்ன்றது நிறைய இடத்துல வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். என்னென்ன டிஃப்ரெண்ட் ஆகும் அப்படின்னா கிமு மூணாம் நூற்றாண்டுலேருந்து கிபி மூன்றாம் நூற்றாண்டு வரைக்கும் இதுதான் பொதுவானது. ஓகேங்களா? ஸோ வந்து அஞ்சாம் நூற்றாண்டுலேருந்து இரண்டாம் நூற்றாண்டு வரைக்கும் அப்படின்ற ஒரு சில கருத்துக்களும் இருக்குது. இப்போது இந்த சங்கம் மருவிய காலம்ன்றது என்னென்னா இந்த கிபி மூன்றாம் நூற்றாண்டு சொல்கிறோம்ல, இதுக்கு அடுத்து வர்றது இந்த சங்கம் மருவிய காலத்தில் தோன்றின நூல்கள் தான் எதுன்னு பார்த்தோம்னா பதினெண் கீழ்கணக்கு. ஓகேங்களா? இந்த சங்க காலத்தில் தோன்றினது தான் மத பதினெண் மேல் கணக்கு. பதினெண் மேல் கணக்குன்றதான் எது எதுனா பத்து பாட்டும் எட்டு தொகையும். ஓகேங்களா? ஸோ இந்த காப்பியம் அப்படின்றது வந்து ஐம்பெருங்காப்பியம், ஐஞ்சிருங்காப்பியம் தோன்றின காலங்கள். ஓகேங்களா? ஸோ பக்தி இலக்கியங்கள் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் இப்போ ராமானுஜர் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பக்தி மார்க்கம் சம்மந்தமாக வந்திருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்க சார்ந்ததான் இது எல்லாமே. துக்காராம் இவங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க இல்லையா? நம்மளுடைய மராத்தியர்கள் படிக்கும்போதெல்லாம் படிச்சிருப்பீங்க. அதோ அங்கே நிற்கும் என்று ஒருவர் கூறுவது எந்த வகையான விடை? ஆன்சர் சுட்டு விடை. சுட்டு விடை அப்படின்றது சுட்டு எழுத்துக்கள் கண்டிப்பாக இடம்பெற்றிருக்கும். ஆ இருக்கும், ஈ இருக்கும், மொத்தம் மூன்று சுட்டு எழுத்துக்கள். இது இப்போதைக்கு வழக்கத்தில் இல்லை. ஸோ ஆ இருக்கும், ஈ இருக்கும், இது இருந்தாலே கண்டுபிடிச்சிடலாம். அது இல்லாமல் அதோ அங்கே நிற்கும்னு ஒரு இடத்த சுட்டி காமிச்சு சொல்கிறோம், அதனால அது சுட்டு விடை. உற்றது உரைத்தல்னா அதனால என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறது. இப்போ வா பந்து விளையாட போகலாம் அப்படின்னா எனக்கு காலில் அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே பந்து விளையாண்டதுனால என்ன நடந்துச்சோ அதை சொல்கிறது தான் உற்றது உரைத்தல். இடைக்காடனாரின் பாடலை இகழ்ந்தவர் யார்? ஆன்சர் மன்னன். மன்னன் வந்து இகழ்ந்ததுனால அவரோட பாடலுக்கு த செவி சாய்க்காம அவர் வந்து தலையையும் அசைக்காமல் அப்படியே இருந்ததுனால இவர் வந்து என்ன பண்ணுவார், மன்னன் வந்து முறையிடாதனால கரெக்டாக செய்யாதனால இடைக்காடனார் போய் கடவுள்கிட்ட வந்து வேண்டுவார். கடவுள் தான் என்ன பண்ணுவார், அந்த இடத்துல வந்து மன்னனோட தவறை புரிய வைக்கிறதுக்காக கடம்பவனத்தை நீ விட்டு நீங்கிடுவார். ஓகேங்களா? ஸோ கடம்பவனத்தை விட்டு நீங்கி எங்கே போவார், வட திரு ஆலவாயில் போவார். ஓகேங்களா? கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே, இந்த அடிகள் எந்த நூல்? ஆன்சர் வெற்றி வேற்கை. ஓகேங்களா? உங்களுக்கான கேள்வி, வெற்றி வேற்கை என்னும் நூலின் ஆசிரியர் யார்? வெற்றி வேற்கைக்கு இன்னொரு பெயரும் இருக்குது, அந்த பெயர் என்ன, இந்த நூலோட ஆசிரியர் யாருன்றது உங்களுக்கான கேள்வி. ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்கள். அகநானூறு அப்படின்றது பதிமூணு முதல் முப்பத்தி ஒன்று அடிவரையறை கொண்டது. கொன்றை வேந்தன் அப்படின்றது வந்து நமக்கு ஆதிச்சூடி கொன்றை வேந்தன் இது இல்லாமல் அகர வரிசையில் அமைந்தது. மற்றும் யார் எழுதியிருப்பாங்க அப்படின்னா ஔவையார் அவர்கள் எழுதியிருப்பாங்க. தேவராட்டத்தில் எத்தனை கலைஞர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்பது மரபு.
ஆன்சர் எட்டுலேருந்து பதிமூணு பேர் கலந்துக்கலாம் அப்படின்றது மரபு மரபு ஓகேங்களா? ஸோ தேவர் ஆட்டம் அப்படின்றத நல்லா பார்த்துக்கணும். அதில் எத்தனை பேர் கலந்துக்கணும் அப்படின்றத தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? ஓகே, இதை நம்ம வந்து சில, ஏன்னா இது வந்து நிகழ்கலைகளில் நிறைய இந்த மாதிரி வரும். ஸோ குழப்பம் அப்படிங்கும்போது என்ன ஞாபகம் வச்சுக்கலாம்? தேவர் தேவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? எட்டாத உயரத்தில் இருக்கிறவங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ எட்டாவது உயரத்தில் இருக்கிறவங்க நம்ம என்ன பண்ணுவோம்? மூணு வேளையும் தொழுவோம். தேவர்கள்னா இறைவனும் சொல்லுவோம் இல்லையா? ஸோ வந்து மூணு வேளையும் அவங்கள தொழுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது மூணு வேளையும் அவங்கள என்ன பண்ணுவோம்? சாமி கும்பிடுவோம். ஓகேங்களா? சாமி கும்பிட்டு வரம் தா கடவுளே அப்படின்னு சொல்லி வேண்டுவோம் இல்லையா? ஸோ அதை மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. எட்டு முதல் பதிமூன்று. கரகாட்டத்தை வேறு எவ்வாறு அழைக்கலாம்? ஆன்சர் கும்பாட்டம் எனவும் கரகாட்டத்தை அழைக்கலாம். கரகாட்டம் நிகழ்த்துதலில் எத்தனை பேர் நிகழ்த்த வேண்டும் என வரவு உள்ளது? ஆன்சர் இதற்கு வரையறையெல்லாம் கிடையாது. இத்தனை பேர் தான் நிகழ்த்தணும் அப்படின்றது வரையறை கிடையாது. அது அந்தந்த குழுவை பொறுத்தது. கவிஞர் உமா மகேஸ்வரி எங்கு பிறந்தார்? ஆன்சர் மதுரை மாவட்டம். உமா அப்படின்னு வரும், மா அப்படின்னா மதுரை அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ திருநெல்வேலி அப்படின்றத பொறுத்த வரைக்கும் நுண்துளி தூங்கும் குற்றாலம் என ஒருத்தர் வந்து சொல்லியிருப்பார். அவர் யார் அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ சேலம் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் ஜவ்வரிசி வந்து ஃபேமஸ். ஓகேங்களா? தேனின்றது சுருளி மலைக்கு வந்து அது ஃபேமஸ். ஓகேங்களா? ஸோ சுருளி அருவிக்கு. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழை இயற்றியவர் யார்? ஆன்சர் குமரகுருபரர். ராமலிங்க அடிகளார் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூணில் பிறந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு வரை வாழ்ந்திருப்பார். ரெண்டு மூணு நாலு இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? ஸோ தாயுமானவர் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் இவர் வந்து என்ன பண்ணுவார்? தன்னுடைய, ஒரு நிமிஷம் இருங்க, தன்னுடைய பராபரக் கண்ணி அந்த நூல்கள்லாம் வந்து என்ன பண்ணியிருப்பார்? நிறைய வந்து எழுதி இவர் வந்து ஃபேமஸ் ஆகியிருப்பார். ஓகேங்களா? ஸோ வந்து ஏன்னா இவர் ஒரு நல்ல ஒரு ஃபேமஸான புலவர்னே சொல்லலாம். ஓகேங்களா? ஓகே, அடுத்து ப பார்க்கலாம். ஜெயங்கொண்டார். ஜெயங்கொண்டார் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் வந்து இவர் கலிங்கத்து பரணி எழுதியிருப்பார். கலிங்கர்கள் தோற்று ஓடுவது போல எழுதியிருப்பார். ஓகேங்களா? குமரகுருபரின் காலம் எந்த நூற்றாண்டு? ஆன்சர் பதினேழாம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர் குமரகுருபரர். உங்களுக்கான கேள்வி, குலசேகர ஆழ்வார் எந்த நூற்றாண்டு? பத்தொன்பதாவது கேள்வி, குமரகுருபரர் இயற்றாத நூலை கண்டறிக.
ஆன்சர் திருக்காவலூர் கலம்பகம். மற்ற எல்லாமே அவர் எழுதுனதான். திருக்காவலூர் கலம்பகம் அப்படின்ற நூலை எழுதுகிற ஆசிரியரும் நம்மளோட சிலபஸில் இருக்காங்க, ரொம்ப முக்கியமானவரும் கூட. ஓகேங்களா? ஸோ அவர் யார் அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். சிற்றிலக்கியங்களின் வகைகள் எத்தனை? ஆன்சர் தொண்ணூற்று ஆறு. பதினாறு வகை ஆகு பெயர்கள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதை ஒன் டைம் என்ன பண்ணிக்கோங்க, ரீகால் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ தொண்ணூற்றாறு சிற்றிலக்கியங்கள் மொத்தமாக இருக்குது. ஓகேங்களா? Okay, all the best. மொத்தம் வந்து இந்த இதில் இருபது கேள்விகள் முடிஞ்சிருக்கு. இருபது கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை மார்க் எடுத்தீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி நீ எத்தனை மார்க் ஸ்கோர் பண்ண அப்படின்றத கேளுங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்த டெஸ்ட் பேட்ச் போடும்போது நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து ஜாயின் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.